அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 1-7. அதில் 10வது கணக்கை பார்க்க போகிறோம். அதில் 3 4 சேர்த்து வச்சு இந்த கணக்கை வந்து கண்டுபிடிச்சி ஆன்சரை போட போகிறோம். எப்படி பாருங்க, அறிவியல் குறியீட்டில் விடையை எழுதவும்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மனித இதயமானது சராசரியாக நிமிடத்திற்கு 80 முறை துடிக்கிறது எனில் அது ஓர் ஆண்டில் எத்தனை முறை துடிக்கும்? அடுத்த கொஸ்டின், 100 ஆண்டுகளில் எத்தனை முறை துடிக்கும்? இது ரெண்டுமே நம்ம கண்டுபிடிச்சு அறிவியல் குறியீட்டில் எழுதணும். இப்போ முதல்ல வந்து நான் என்ன பண்றேன், ஓர் ஆண்டில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓர் ஆண்டில் அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை நிமிடங்கள் நம்ம பார்த்துருக்கோம்? 1440 நிமிடங்கள். அதாவது ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் இன்ட்டு என்ன பண்றோம், 60ஆல பெருக்கணும்னா 1440 நிமிடங்களுக்கு மாத்திக்கிறேன். ஒரு மணி நேரம் என்பது 60 நிமிடம், 24 மணி நேரம் என்பது ஒரு நாள். 24ஐயும் 60ஐயும் பெருக்கினால் 1440 நிமிடங்கள் கிடைச்சிரும். இப்ப கேட்கப்பட்ட கேள்வி என்ன, ஓர் ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓர் ஆண்டு என்பது எத்தனை நாட்கள்? 365 நாட்கள். அப்ப 1440ஐயும் 365ஐயும் என்ன பண்றோம், பெருக்கிறோம். பெருக்கினால் வரக்கூடியது 5,25,600 நிமிடங்கள்னு கிடைச்சிருக்கு. இப்ப என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நிமிடத்திற்கு 80 முறை துடிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 5,25,600 80ஆல நம்ம என்ன செய்யறோம், பெருக்கி போட போறோம். அப்புறம் வர ஆன்சரை அறிவியல் குறியீட்டுல எழுதுறோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் போட்டுறோம், இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு போட்டுறோம். அடுத்து 6 8 48, மீதி 4, 5 8 40, 40 4 44, மீதி 4, 2 8 16, 16 4 20, மீதி 2, 5 8 40, 40 2 கூட்டினால் 42. இதே மாதிரி கிடைச்சிருக்கு. இப்போ எவ்வளோ கிடைச்சிருக்கு பாருங்க, நான் இங்கே கம்மா போட்டுக்கிறோம், 4,20,048,000 கிடைச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், அறிவியல் குறியீட்டில் எழுத போகிறோம். அறிவியல் குறியீட்டில் எழுதும் பொழுது 4 பெருக்கல் 4, சாரி 4.2048 இன்ட்டு 10 அடுக்கு 3 4 5 6 7, 10 அடுக்கு 7ன்னு கிடைக்குது. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். அடுத்து கேட்கப்பட்ட கேள்வி 100 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம ஒரு ஆண்டுக்கு நம்ம எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கிறோம், 4, 2, 0 4 8 0 0. இதை என்ன செய்ய போறோம், 100ஆல பெருக்க போறோம். 100ஆல பெருக்கும் பொழுது வரக்கூடிய விடை என்ன வரும், அப்படியே அந்த நம்பரை எழுதிக்கிறேன். 4 8 3 0 இருக்கு ஏற்கனவே. இப்போ என்ன பண்றோம், அந்த ரெண்டு பூஜ்ஜியத்தையும் சேர்த்துக்கிறோம். 100ஆல பெருக்கிட்டோம். இப்போ இந்த நம்பரை தான் நம்ம என்ன செய்ய போறோம், அறிவியல் குறியீட்டில் எழுத போறோம். அறிவியல் குறியீட்டில் எழுதும் பொழுது 4.2048 இன்ட்டு 10இன் அடுக்கு 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ ஆன்சர் வந்து 10இன் அடுக்கு இந்த இடத்துல 9ன்னு போடுறோம். அப்போ ஓர் ஆண்டில் அறிவியல் குறியீட்டில் எழுதுறது என்ன ஆன்சர் வருது? 4.02048 இன்ட்டு 10இன் அடுக்கு 7. அதே 100 ஆண்டுகளில் அப்படிங்கிறப்ப என்ன வருது ஆன்சரு? 4.2048 பெருக்கல் 10இன் அடுக்கு 9ன்னு வருது. இப்படிதான் இந்த கணக்கை நம்ம செய்யணும். புரிஞ்சிச்சுங்களா?